meera, எனக்கு புரியவே இல்லை. நீ ஏன் சின்ன சின்ன துப்பட்டா, சின்ன சின்ன வளையல், சின்ன சின்ன செருப்பெல்லாம் வாங்கின? இந்த சின்ன சின்ன பொருட்கள்லாம் அம்மாவுக்கு பத்தவே பத்தாது.
ஒரு நிமிஷம் இருண்ணா, நான் சொல்றேன். அண்ணா, இதெல்லாம் நான் எதுக்காக வாங்கினேன்னா, அண்ணா இப்ப உனக்கு புரிஞ்சிச்சுல்ல? இப்ப சொல்ல, நான் ரொம்ப புத்திசாலியான பொண்ணு தானே?
பரவாயில்லையே meera, உன்னோட யோசனை ரொம்பவே நல்லா இருக்கு. அம்மா நம்ம ஏற்பாடுகளை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. அவங்க பிறந்த நாளை தாம் தூம்னு கொண்டாடலாம்.
ஆமா அண்ணா, என்னோட சிறப்பு அம்மாவோட சிறப்பு பிறந்த நாள். அண்ணா, நம்ம அம்மாவுக்கு எத்தனை பரிசு கொடுக்க போறோம் பாருங்க. இந்த பரிசெல்லாம் பார்த்தா அம்மா எவ்வளவு சந்தோஷப்படுவாங்க இல்லைண்ணா?
ஆமா meera, இவ்வளோ அன்பா எத்தனை பரிசு கொடுத்தா யாரு தான் சந்தோஷப்பட மாட்டாங்க?
கண்டிப்பா அண்ணா, அம்மா இதெல்லாம் பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
ஆமா meera, கண்டிப்பா சந்தோஷப்படுவாங்க.
அண்ணா, உங்களுக்கு யாராவது இந்த மாதிரி பரிசெல்லாம் கொடுத்துருக்காங்களா? அதை பார்த்ததும் நீங்க ரொம்ப சந்தோஷப்படுற மாதிரி.
meera, நான் சின்ன வயசா இருக்கும்போது நான் அந்த கடவுளுக்கு லெட்டர் எழுதி அனுப்புனேன், எனக்கு அன்பான பரிசு கொடுங்கன்னு. அப்புறம் கடவுள் எனக்காக நல்ல பரிசை கொடுத்தாரு. அது வந்ததுக்கு அப்புறம் நான் ரொம்ப சந்தோஷமா இருந்தேன் meera. என் வாழ்க்கையோட நல்ல பரிசு என்னோட meera தான்.
ஆனா அண்ணா, நீ ஏன் அந்த கடவுளுக்கு லெட்டர் எழுதன?
meera, கடவுளால நம்ம கிட்ட பேச முடியாதுல்ல, அதனாலதான் நம்ம ஒருத்தர்கிட்ட பேச முடியலன்னா அப்ப நம்ம அவங்களுக்கு லெட்டர் எழுதலாம். அதனாலதான் நானும் எழுதினேன்.
நாளைக்கு உங்க ரத்னாவோட பிறந்த நாள். உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? எவ்வளவு சந்தோஷமா நீங்க அதை கொண்டாடுவீங்க. என்ன நீங்க அப்படியே ராணி மாதிரி மாத்திடுவீங்க. அவ்வளவு சந்தோஷமா இருக்கும். நீங்க எனக்கு எவ்வளவு செஞ்சிருக்கீங்கன்னா அதை என்னால இந்த ஜென்மத்துல மறக்க முடியாது.
La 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 la.
என் ரத்னா கொடுத்து வச்சவ இல்லைன்னு யாரால சொல்ல முடியும்? ரத்னா ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சவ. கடவுள் அவளுக்கு அன்பான ரெண்டு குழந்தைங்களை கொடுத்துருக்காரு.